நண்பர்களே வணக்கம். இது வந்து உங்கள் satta maiyam. இன்றைக்கி வந்து நம்ம சட்ட மையத்தில் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவரை அடிக்கலாமா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அவங்களுக்கு என்னென்ன ரைட்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள். சட்ட மையத்தை பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எந்த ஆக்ட்குள்ளே ஃபாலோ ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, the right of the children to free and compulsory education two thousand nine. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லோரும் ஆர்டிஇன்னு சொல்லுவோம், ரைட் டு எஜுகேஷன் ஆக்டுன்னு சொல்லுவோம். இதுபடி பார்த்தோன்னா ஒரு ஸ்டாஃப் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு க்ரீவியஸ் இன்ஜுரிக்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை தள்ளப்படுறாரு, ஒரு ஸ்டிக்கை வச்சு அடிக்கிறாரு, அல்லது அந்த பையனுக்கு காயம் படுற அளவுக்கு அடிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாஃப் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். சின்ன சின்ன தவறுகளை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு கொடுங்காயமோ அல்லது சிறுங்காயமோ ஏற்படுற அளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு ஸ்டாஃப் தண்டிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆர்டிஇன்னு சொல்லுவாங்க, ரைட் டு எஜுகேஷன் ஆக்டு, இதில் வந்து கண்டிப்பாக அது வந்து அஃபென்ஸு. கண்டிப்பாக வந்து அந்த அடித்த ஆசிரியர் வந்து துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு தள்ளப்படுவார் அப்படின்றத என்றைக்கும் மறந்துடக்கூடாது. இன்கேஸ் அந்த ஸ்டாஃப் அடித்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அது உங்களுக்கு மேலே இருக்க ஹையர் அத்தாரிட்டிஸை வந்து பார்க்கலாம். அந்த ஹையர் அத்தாரிட்டிஸ்னால் யாருன்னா பிரின்ஸிபல். அவர் வந்து இன்கேஸ் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அவங்களும் ஆக்ஷன் எடுக்கலைன்னு அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். போலீஸ் ஸ்டேஷன் போகிறது வந்து அது வந்து கடைசி சான்ஸு. இன்கேஸ் இதில் வந்து எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். அப்படி இல்லாமல் ரொம்ப வந்து காயம்பட்டுட்டார் அப்படின்னா நீங்கள் நேரடியாகவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு எம்எல்சியை போட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. இந்த ஆர்டிஇன்னு சொல்கிற act R T E two thousand nine right to education act two thousand நைனில் செக்ஷன் செவன்டீன் ஒன் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, no child shall be subjected to physical punishment or mental punishment. அப்படின்னா எந்த ஒரு குழந்தையும், அதான் குழந்தைனாலுமே ஸ்டூடெண்ட்டு தான், அந்த ஸ்கூலில் இருக்க அந்த ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிசிக்கல் பனிஷ்மெண்ட்டோ அல்லது ஒரு மென்டல் பனிஷ்மெண்ட்டுக்கோ என்றைக்குமே ஆளாகக்கூடாது. இந்த சட்டம் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை பாதுகாக்கும் அப்படின்றது தான் சொல்லுது. இன்கேஸ் அந்த மீறுற அந்த ஆசிரியருக்கு, இந்த சட்டத்தை வயலேட் பண்ணுற அந்த ஆசிரியருக்கு கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. அதே போல் ஸ்டூடெண்ட்டை வந்து ஸ்டாஃப்ஸ் கண்டிக்கலாமே தவிர அவங்க செய்கிற தப்புகளுக்கு வந்து அவங்கள பனிஷ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இந்த சட்டம் சொல்லுது. இது வந்து ப்ராபபிளி எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே பொருந்தும். கண்டிப்பாக ஸ்கூலிங்கில் இருக்க இந்த ஸ்கூல் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த R T E act two thousand nine கண்டிப்பாக பொருந்தும். அதே போல் ஜுவனைல் ஜஸ்டிஸ்னு சொல்கிற அந்த சிறார் சட்டம் ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்து இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது அப்படின்ற ரெண்டு சட்டத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கான சட்ட கேள்விகள் மற்றும் சட்ட விளக்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு இங்கே தீர்வு சொல்லப்படும். சட்ட மையத்தில் இணைந்ததுக்கு நன்றி.